Hello friends, welcome back to my channel AnanAthi Family. இன்றைக்கி ரொம்பவே சுவையான பாதாமில் அல்வா எப்படி செய்யலாம் அப்படின்றதாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. ஈவினிங் டயத்தில் ஸ்நாக்ஸ் அது குழந்தைங்களுக்கு செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஆரோக்கியமானதும் இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்யலான்ற வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் நினச்ச உடனே அல்வா செய்யணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு கப் அளவு பாதாம் பருப்பை எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு சுடு தண்ணியை அதில் ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சாலே போதுங்க. அது மேலே உள்ள தோல் எல்லாமே வந்து ஈஸியாக உறிஞ்சு வரும். பாதாம் பருப்போட தோலை எடுத்துகிட்டு தான் நம்ம செய்யணும். பாருங்கள், 10 நிமிஷம் கழித்து பார்க்குறேன், நல்லாவே எல்லாம் ஊறிடுச்சுங்க. ஸ்கின்னை மெதுவாக நகர்த்தினாலே போதுங்க, உள்ளே உள்ள பருப்பும் அந்த தோலும் தனியாக கலண்டு வந்துடும். ஈஸியாக இருக்குங்க. 10 நிமிஷம் ஊற வச்சாலே போதும். இந்த மாதிரி எல்லா பாதாமையும் நான் உரித்து எடுத்துக்கிறேன். பாருங்கள், எல்லா பாதாம் பருப்பும் நல்லா உரித்து எடுத்தாச்சு. கொஞ்சம் கூட ஸ்கின் இல்லாத மாதிரி. தோல் எடுத்த எல்லா பாதாமையும் மிக்சி ஜாரில் போட்டுட்டு இதை நல்லா நைஸாக அரைக்க போகிறோங்க. சில பேர் வந்து கொரகொரப்பாக அரைச்சி அதில் badam halwa செய்வாங்க. நான் நல்லா நைஸாக அரைக்க போகிறேன். அதனால கொஞ்சமாக தண்ணி ஊற்றுறதுக்கு பதிலாக அரை டம்ளர் அளவு பால் இது கூடயே சேர்த்துட்டு நைஸாக அரைச்சிடலாம். பால் ஊற்றுறது எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டை கொடுக்குங்க நம்மளோட அல்வாக்கு. ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு அரைக்கையிலேயே கெட்டியாகிற மாதிரி இருக்கும். அப்போ பால் பத்தலை அப்படின்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் கால் டம்ளர் பால் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நைஸாக அரைச்சிருங்க. இப்போ கடாய் அடுப்பில் வச்சுட்டு 2 டீஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்கிட்டேங்க. ஃபைனலாக நம்ம பாதாம் பருப்பு அல்வாவில் போடுறதுக்காண்டி நெய்யில் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆனோடனே ஒரு பிளேட்டில் தனியாக மாற்றி வச்சுக்குவோம். இந்த கடாயில் உள்ள நெய்யிலேயே நம்ம அரைச்சி வச்சுருந்த பாதாம் பேஸ்ட்டை இது கூடயே சேர்த்துக்கலாம். பேஸ்ட்டை நம்ம சேர்த்தோன்னே நெய் வந்து எக்ஸஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் கைவிடாமல் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நெய் எங்கிட்டு போகுனே தெரியாதுங்க. அப்படியே வந்து அப்சர்வ் ஆகிக்கும் பாதாம் பேஸ்ட்டோட. இதை கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த டயத்தில் அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா டக்குன்னு அடியில் ஒட்டிடும். நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண கீயோட அளவு நல்லா அப்சர்வ் ஆயிரும். பாதாமோட நெய் ஊற்றுன மாதிரியே தெரியாதுங்க, அந்த மாதிரி நல்லா அப்சர்வ் ஆயிரும். இப்போ நம்ம அரைச்ச மிக்சி ஜாரில் கொஞ்சமாக பால் கால் டம்ளர் சேர்த்துட்டு நல்லா கழுவி அந்த பாலையும் இதுலேயே சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதுவும் கெட்டியாகணும், அது வரை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க.
நல்லாவே கெட்டியாயிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எந்த கப்பில் பாதாம் பருப்பு எடுத்தோமோ அதில் அரை கப் அளவு சுகர் எடுத்தோன்னா கரெக்டாக இருக்கும். அரை கப் அளவு உங்களுக்கு பத்தலை அப்படின்னு சொன்னால் எக்ஸ்ட்ரா 3 அல்லது 4 டீஸ்பூன் நீங்கள் சேர்த்துக்கலாம். எனக்கு அரை கப் அளவே போதுமானதாக இருந்துச்சுங்க. இது அப்படியே நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம சுகர் சேர்த்தனால அது நல்லா மெல்ட் ஆகி தண்ணியே கிடைக்கிற மாதிரி இருக்குங்க. நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அது நல்லாவே கெட்டியாக கிடைக்கும். பாருங்கள், நல்லாவே இலக்கமாயிருச்சு. இந்த ஸ்டேஜில் வாசனைக்காண்டி ஏலக்காய் தூள் 1.5 டீஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கிறேங்க. ஏலக்காய் பவுடரை ஈஸியாகவே வீட்டிலேயே செஞ்சிடலாங்க. ஒரு 6-7 ஏலக்காய் எடுத்துகிட்டு 2 டீஸ்பூன் அளவு சுகர் எடுத்துகிட்டு மிக்சியில் அடித்து நல்லா ஃபைனாக அரைச்சாலே போதும், ஏலக்காய் பவுடர் ரெடி ஆயிரும். ஏலக்காய் பவுடர் இல்லை அப்படின்றவங்க ஏலக்காயில் உள்ள ஷீடை மட்டும் எடுத்துகிட்டு அந்த விதையை மட்டும் எடுத்துகிட்டு இடித்து போட்டாலே அதுவே நல்லா வாசமாக இருக்குங்க. ஏலக்காய் பவுடர் போட்டோன்னா நல்லாவே இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்குங்க இந்த பவுடர் போடுறதுனால. ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம 2 அல்லது 3 தடவை நெய் ஊற்றி ஊற்றி மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண தான் அல்வா ஸ்ட்ரக்சரில் கரெக்டாக வருங்க, கையில் ஒட்டாமல். நம்ம AnanAthi Family சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதையும் தட்டிட்டு அதில் ஆளை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஈஸியாக என்னோடய வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம். நம்ம நெய் சேர்த்து மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண கலர் லைட் ப்ரௌன் கலரில் மாறுங்க. அதனால் வந்து 2 அல்லது 3 தடவை நெய் சேர்த்துக்கிட்டே இருங்க. அப்போ தான் கையிலையும் ஒட்டாது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு ஃபுட் கலர் வேணும் அப்படின்னு சொன்னால் எல்லோ கலர் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். அல்லது சாஃப்ரான் குங்குமப்பூ வச்சுருந்தீங்கன்னா அது 1 பிஞ்ச் கிட்ட போட்டாலே நல்ல ஒரு கலராக கிடைக்குங்க. நல்லா லைட் எல்லோ கலரில் கிடைக்கும். குங்குமப்பூ இல்லை ஃபுட் கலரும் வேணான்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி டேரெக்டாக செஞ்சு பாருங்கள். ஃபுட் கலர் எதுவும் யூஸ் பண்ணாமல். ஃபைனலாக வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்த பாதாமையும் இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி அது மேலே தூவிட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் சூப்பரான பாதாம் அல்வா ரெடி ஆயிருங்க. மோஸ்ட்லி வந்து குங்குமப்பூ சேர்த்து செய்வாங்க. அந்த சாஃப்ரான் டேஸ்ட்டோடு சாப்பிடையில ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இல்லாதவங்க இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஏலக்காய் வாசமாக ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், அல்வா ஸ்ட்ரக்சருக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். அடுப்பு அமர்த்திடலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். லுக்கே எவ்வளோ அட்டகாசமாக இருக்குன்னு பாருங்கள். டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க. இந்த பாதாம் ரெசிபியை உங்கள் வீட்லேயும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் அதை டேஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். அவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருந்துச்சுங்க. லுக்கை பாருங்கள் எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குன்ட்டு, நல்லா ஷைனிங்காக இருக்குது. டேஸ்ட்டுமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா AnanAthi Family சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video.